SPT Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, தரமான சூப்பர் சைஸில் இரண்டு சினை மாடுகளோட விற்பனை பதிவு தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த இரண்டு மாடுகளும் விற்பனைக்கு எங்கே இருக்குது, என்ன விலை சொல்கிறாங்க, எவ்வளோ கறவை திறன் சொல்கிறாங்க, இது எல்லாமும் வீடியோ முழுக்க பார்க்கலாங்க. ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். சரி, மொதல் மாட்டோட டீட்டெயில் அப்படின்னு நாம் பார்த்தோம்னா, இது ஒரு இரண்டாம் ஈத்து ஜெஸ்ஸி சினை மாடுங்க. ரெட்டின் ஜெஸ்ஸி மாடு, அருமையான கலர் மாடுங்க. ஒரிஜினல் ஜெஸ்ஸி கிடையாது, ஜெஸ்ஸி கிராஸ் மாடாக வரும். இந்த கிராஸ் மாடுகள் எல்லாமே நல்ல ஃபேட்டசனாக கொடுக்கக்கூடிய மாடுகள்ங்க. இது ஒரு வந்து சிந்தில் மிக்ஸ் ஆகிருக்கக்கூடிய மாடுங்க. நல்ல ஒரு தரமான மாடு, அருமையான உடல் அமைப்பு, நல்ல பெருமடியாக எடுக்கும். மாட்டுக்கு டெலிவரிக்கு வந்து இன்னொரு 10 to 15 நாள் டைம் இருக்குது அப்படின்றாங்க. செம்மையாக மடி எடுக்குங்க மாட்டை பொறுத்தளவில். இந்த மாடு இந்த இரண்டாம் நீத்துக்கு ஒரு நாளைக்கு 15 லிட்டர் கறவை கேரண்டியோட மாட்டை கொடுக்கலாம் அப்படின்னு தெரிவிச்சிருக்காரு மாட்டின் உரிமையாளர். மாட்டோட முகலட்சணம் பாருங்கள், என்ன அழகாக இருக்குது. உடல் அமைப்பு எவ்வளோ தெளிவாக நல்லா நீட்டு போக்கில் சூப்பர் தரத்தில் இருக்குன்றதை நீங்கள் வீடியோவில் பார்க்கலாம். மடி லூஸ் அப்படியே இருக்குதுங்க. இப்போ தான் மடி எடுக்க ஆரம்பிச்சிருக்கு. 10-12 நாள் தாராளமாக டைம் எடுத்துக்கும். மாட்டை பொறுத்தளவு செம்மையாக மடி எடுக்குங்க. நல்லா தோரணையாக அழகான மடியோடு இருக்கும். 15 லிட்டர் தாராளமாக கறவை கொடுக்கும். இந்த 15 லிட்டர் கறவையும் நல்ல ஃபேட் எஸ்என்எஃப்ல எடுத்துக்கலாம் அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. அதுவும் இந்த வெயில் நாட்களுக்கு கண்டிப்பாக இந்த மாடு ரொம்பவும் பொருத்தமாக இருக்குங்க. ஸோ கிளைமேட்லாம் நல்லா தாங்கும், நல்ல இளைப்புலாம் ஆறாத நல்ல அருமையான மாடாக இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்துருக்குங்க. இந்த மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குன்னு நாம் பார்த்தோம்னா, சேலம் மாவட்டம் அடுத்த வாழப்பாடியில் சஞ்சய்ன்ற நண்பர்கிட்ட விற்பனைக்கு வந்துருங்க. சேலத்துலேருந்து தமிழ்நாடு முழுக்க டிரான்ஸ்போர்ட்டேஷன் அவைலபிள் தாங்க. ஜோடி மாடுகள் போட்டிருக்கோம். கண்டிப்பாக ஜோடி மாடுகள் உங்களுக்கு பொருத்தமாக இருக்குது அப்படின்னா தாராளமாக கால் பண்ணி பேசி சொல்கிற விலையை அனுசரித்து எடுத்துக்கலாம். அப்படி என்ன சொல்கிறாங்க விலை அப்படின்னு கேட்டோன்னா, ரூபாய் 68,000 ரூபா சொல்கிறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. மாட்டுக்கு சுழி சுத்தம், கறவைக்கு காலணிக்கு தேவையில்ல. பெண்கள் குழந்தைங்க யார் வேணால் பிடிச்சிக்கலாம், மேய்ச்சிக்கலாம். தண்ணி தீவனம் எல்லாமே நல்லா எடுத்துக்கு நல்லா சூப்பரான நல்லா அருமையான சிந்து கிராஸ் மாடாவே இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்துருங்க. பிடிச்சிருந்தா தாராளமாக எடுத்துக்கோங்க. ஒரு நிமிஷம் இன்னொரு மாட்டோட டீட்டெயிலும் பாருங்கள். அந்த மாடு பிடிச்சிருந்தா ஜோடியாக எடுத்துக்கலாம். வாங்க அந்த மாட்டோட டீட்டெயிலை பார்க்கலாம். இரண்டாவது மாட்டோட டீட்டெயில் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இது ஒரு செம்புத்து செவலை ஜெஸ்ஸி மாடுங்க. இல்லை செம்புத்து காரி ஜெஸ்ஸி மாடு. அருமையான மாடுங்க. நல்ல உடல் அமைப்பு, நல்ல உயரமான மாடு, நல்ல நீட்டு போக்கில் சூப்பரான மடித்தொகையோட விற்பனைக்கு வந்துருங்க.
இரண்டாம் ஈத்து சினை மாடு. இந்த மாடு கண்ணினை ஒரு வாரம் டு 10 நாள் டைம் எடுத்துக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. நல்ல அருமையான உடல் அமைப்பு, நல்ல பேக் வெயிட்டோட, நல்ல நீளத்தில், நல்ல கரியேத்தமாக மாடு விற்பனைக்கு வந்துருங்க. மடின்னு செம்மக்கா எடுக்கும், அருமையான மடி எடுக்குங்க. நல்ல கலர் மாடு, அருமையான முகலட்சணத்தில் விற்பனைக்கு வந்துருங்க. செம்பூத்துக்காரி மாடாக இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்துருங்க. இரண்டாம் ஈத்து சினை மாடு. இந்த மாட்டோட பல் பார்த்தோம்னா வெறும் 4 பல் மட்டுமே பட்டிருக்கு. 4 பல்லில் இளம்பொருளாகவே இந்த மாடு விற்பனைக்கு வந்துருக்குங்க. இந்த மாட்டோட கறவை என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா ஒரு நாளைக்கு இதுவும் 15 லிட்டர் குறை இல்லாமல் கறவை கொடுக்கும் அப்படின்றாங்க. இந்த இரண்டு மாடுகளுமே அடிச்சுக்க முடியாத கிளைமேட் தாங்கும். எல்லா ஏரியா கிளைமேட்டும் ஈஸியாக கடந்து போங்க. நல்ல சைஸ் மாடுகள் இருக்குது, நல்ல உடல் அமைப்பில் இருக்குது. இது மாடு நல்ல நைஸ் தோலில் அருமையான குவாலிட்டியில் விற்பனைக்கு வந்துருங்க. மடி இன்னும் அல்ல குறையாத மடி எடுக்கும். 15 லிட்டர் கறவைக்கு நல்ல சரியான மடி எடுக்கும் அப்படின்றாங்க. இந்த மாட்டுக்கு சுழி சுத்தமாக இருக்குது. கறவைக்கு ஒரு அடி காலம் நகர்த்தாது. பெண்கள், குழந்தைங்க யார் வேணால் பிடிச்சிக்கலாம், மேய்ச்சிக்கலாம். தண்ணி தீவனம் எல்லாமே நல்லா எடுத்துக்குது. அதையும் தாண்டி மாடு ரொம்பவும் இளம்பொருளாக இருக்குங்க. 4 பல்லில் இரண்டாம் ஈத்துக்கு இருக்குது. இது வந்துலாம் வந்து பல் போடாமலே கண்ணு இன்ன மாடாக இருக்கும். இப்போ 4 பல்லில் இரண்டாம் ஈத்துக்கு அருமையான சினை மாடாக இருக்குது. ரெண்டு மாடும் சேர்த்தி ஒரு நாளைக்கு 30 லிட்டர் கறவை டெஃபினட்டாக எடுத்துக்கலாம். ரெண்டுமே அந்த அளவுக்கு மாடு நல்ல தரத்தில் இருக்குது. மடி இன்னும் நல்லா பக்காவாக எடுக்கும். நல்ல கருங்காம்போட நல்ல ஸ்பேஸில் அருமையான ஒரு சினை மாடாக இந்த மாடு விற்பனைக்கு வந்துருங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை என்ன அப்படின்னு பார்த்தோம்னா ரூபாய் 69,000 ரூபா சொல்கிறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் தெரிவிச்சிருக்கேன். மொதல் மாடு 68,000 விற்பனை விலை, இரண்டாவது மாடு 69,000 ரூபா விற்பனை விலை. ரெண்டு விலையுமே கூட்டி குறைச்சி தரலாம்னு தெரிவிச்சிருக்காரு மாட்டின் உரிமையாளர். ஸோ இது மாதிரியான உங்கள் மாடுகளோட விற்பனை பதிவு இருக்கும் பட்சத்தில் நம்ம SPT Farm YouTube சேனலை காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்கள் மாடுகளோட விற்பனை பதிவையும் ரொம்பவும் எளிதாக்கி கொடுத்துடலாம். சேனல் நம்பர் தேவைப்பட்டால் இவரை காண்டாக்ட் பண்ணி கேட்டிங்கனாலும் தருவாங்க. நன்றி.